நம்ம தோட்டத்தில் மல்லிகைப்பூ வந்துருச்சுன்னா போதுங்க, கையிலேயே பிடிக்க முடியாது. எந்த மாதிரி வித்தியாசமாக மாலை கட்டலாம், எப்படி பூ வந்து வேறு என்ன காம்பினேஷனில் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி தான் மைண்டில் ஓடிக்கிட்டே இருக்குங்க. அது போன வருஷம் கட்டின மாதிரியும் கட்டக்கூடாது, வித்தியாசமாகவும் கட்டணும். என்னடா பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு தாங்க யோசனையாக இருக்கும். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா என்ன பண்ணனாங்க, இந்த நம்ம தோட்டத்துலேயே நாக் அவுட் ரோஸ் இருந்ததுங்களா, அது பெட்டல்ஸ் ஃபுல்லாக ரிமூவ் பண்ணிக்கிட்டுங்க ஒரு ஒரு மல்லிகை பூவாக எடுத்து இந்த ரோஸை வந்துங்க ஒரு ஒரு பெட்டலாக எடுத்துங்க அப்படியே போத்துனாப்பிள்ளைங்க அப்படியே மூடி மூடி அப்படியே கோத்துக்கிட்டே வந்துட்டேங்க. அந்த ரெட் அண்ட் ஒயிட் காம்பினேஷன் வந்துங்க அட்டகாசமான காம்பினேஷனு. இங்கே பாருங்க எப்படி அழுத்தம் திருத்தமாக இருக்குதுன்ட்டு. ஸோ நான் இன்றைக்கி என்ன பண்ணியிருந்தேனாங்க, வரலட்சுமி பூஜைக்கு ஃப்ரெண்டு வீட்டில் கூப்பிட்டுருந்தாங்க. அதுக்கு தான் வந்து மாலை கட்டலான்ட்டு கட்டினேங்க. இது லேஸ்பட்ட வேலையெல்லாம் இல்லைங்க, பெரிய வேலை தான். பட் ஆனால் அவுட்புட்டை பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமாக இருந்ததுங்களா. அதுக்காக மெனக்கட்டுறது தப்பு இல்லைங்க. நமக்கு பிடிச்ச விஷயத்துக்காக நம்ம எவ்வளோ வேணால் மெனக்கெடலாம். நிறைய பேர் வந்து இந்த பூ எப்படி கோக்கிறதுன்னு கேட்டிருந்தீங்க. லாங் வீடியோவில் போஸ்ட் பண்ணியிருக்கிறேங்க, கண்டிப்பாக பாருங்கள்.